நிறைய பேர் வந்து இன்விசிபிள் செயின் வந்து எப்படி மேக் பண்றதுக்கா ஈஸியா ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க இல்லையா? உங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. இன்விசிபிள் செயினை எவ்வளவு ஈஸியா மேக் பண்ண முடியும்னு நம்ம இந்த வீடியோல பார்த்தலாம் வாங்க.
நம்ம இன்னைக்கு இன்விசிபிள் செயின் வந்து இந்த லட்சுமி காயின் வச்சு நான் மேக் பண்ண போறேங்க. இந்த லட்சுமி காயினுக்கு சைட்ல வந்து நான் இந்த ரெண்டு ஃபிளவர் கொடுக்குறேன். கலர் காம்பினேஷன் பார்த்து கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட கீர் ஒயர்ல வந்து உங்களுக்கு எவ்வளவு லென்த் வேணுமோ நீங்க அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம லட்சுமி காயின் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் கொடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் சென்டரா வந்து உங்களோட லட்சுமி காயின் நீங்க ஃபர்ஸ்ட் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம டூ எம்எம் பால் இது வந்து நான் நெக்ஸ்ட் கொடுக்க போறேன். ரெண்டு சைடு ஒவ்வொரு பால் கொடுத்துக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் வேண்டாம், ஒவ்வொரு பால் மட்டும் கொடுத்துக்கோங்க. அவ்வளவுதாங்க. இங்க பாருங்க, லட்சுமி காயினும் பக்கத்துல நான் டூ எம்எம் பாலும் கொடுத்துட்டேன். அடுத்தது பாத்தீங்கன்னா நம்மளோட கீர் லாக்கு, இதுதான் வந்து நம்ம நெக்ஸ்ட் கொடுக்கணும். ஒன்னு ஒன்னு கொடுத்தீங்கன்னா போதும், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் வேணாங்க. அவ்வளவுதான். நம்ம இந்த கீர் லாக்கை வந்து இப்ப நம்ம லாக் பண்ணிடுவாங்க. அதுக்கு முன்னாடி இது சென்டரா இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. நம்ம நோஸ் பிளேயர் வச்சு நம்ம அந்த கீர் லாக்கை ஃபர்ஸ்ட் லாக் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் நீங்க அந்த பால்ல இருந்து நகராம லாக் பண்ணிக்கணும். பாத்தீங்களா எவ்வளவு டைட்டா இருக்குன்னு. அதே மாதிரி இதை இப்படி டைட் பண்ணிட்டு நீங்க மறுபடியும் இந்த பக்கம் நீங்க லாக் பண்ணிக்கணும். அவ்வளவுதாங்க. இங்க பாருங்க, நீங்க சிம்பிளா இப்படியே கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பக்கத்துல இந்த ஃபிளவர் கொடுக்க போறேங்க. நெக்ஸ்ட் இதுல இருந்து நீங்க ஒரு இன்ச் விட்டதுக்கு அப்புறமா நீங்க அந்த ஃபிளவர் கொடுக்கணும். அதுக்கு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம கீர் லாக் கொடுக்கணும். Next two mm ball, next நம்ம ஃபிளவருங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் டூ எம்எம் பால் கொடுத்துட்டு கீர் லாக் போட்டு லாக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கிற கீர் லாக்கும் நம்ம லாக் பண்றோங்க. இந்த கொரடு வச்சு ஜஸ்ட் நீங்க இப்படி அமுத்துனீங்கனாலே லாக் ஆயிருங்க. இங்க பாருங்க, அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் நகராது. எவ்வளவு சூப்பரா லாக் ஆயிடுச்சு பாருங்க. நான் இங்க கொடுத்த இந்த ஒன் ஒன் இன்ச் மட்டும் தான் கேப்புங்க. இதே மாதிரி இப்ப இந்த சைடும் நம்ம போட்டுக்கலாம். பாருங்க எவ்வளவு அழகா நம்ம டாலர் வச்சு இதை லாக் பண்ணிட்டோம்னா அவ்வளவுதாங்க, வேலையே முடிஞ்சிச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது, நமக்கு மிஞ்சி போனா ஒரு மூணு நிமிஷம் தான் ஆகும். இங்க பாருங்க எவ்வளவு அழகா பினிஷ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா எண்ட்ல இந்த மாதிரி ஒரு லூப் கிரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட கீர் லாக் போட்டு நான் அதுக்குள்ளேயே வந்து இந்த ஒயரையும் விட்டு வெளியே எடுத்து எவ்வளவு நமக்கு இங்க லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாங்க. இதுல பாத்தீங்கன்னா நீங்க ஜம்ப் ரிங்கோ இல்ல ஃபிஷ் ஹூக்கோ எது வேணாலும் நீங்க போட்டுக்கலாம். நான் இந்த சைடு வந்து ஃபிஷ் ஹூக் போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த பக்கம் நான் ஜம்ப் ரிங் கொடுக்குறேன். நம்மளோட டூல் வச்சு நீங்க இதை வந்து டைட் பண்ணீங்கன்னா முடிஞ்சு, அவ்வளவுதான். இதுல வந்து நம்மளோட ஜம்ப் ரிங் கொடுத்தீங்கன்னா ஃபினிஷ் ஆயிரும். அவ்வளவுதாங்க. பாருங்க எவ்வளவு அழகா ஃபினிஷ் ஆயிடுச்சு. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத நீங்க கட் பண்ணிடணும். அவ்வளவுதாங்க, கட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஃபிஷ் ஹூக் போட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. இந்த டிசைன் பாருங்க, இது வந்து நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் மேக் பண்ணி வச்சிருக்கேங்க. இந்த பீட்ஸ்ன்னு இல்ல, நீங்க எந்த பீட்ஸ் வேணாலும் த்ரீ லேயர் டூ லேயர் கொடுத்து நீங்க மேக் பண்ணலாம். அதுக்கு உண்டான முகப்பு டிசைன் தாங்க இது. இது நம்ம கிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. கலர்ஸ் வந்து கண்டிப்பா போகவே போகாதுங்க. இது கேரண்டி ஐட்டம். நான் சொல்லியே வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்க கஸ்டமர்கிட்ட நீங்க சொல்லியே சேல் பண்ணுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம வேற என்ன உங்களுக்கு மேக் பண்ணி வீடியோ வேணுங்கிறத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே
இந்த இன்விசிபிள் செயின் மேக் பண்ணக்கூடிய எல்லா ரா மெட்டீரியல்ஸும் நம்ம Lovely shoppe பேஜ்லயே அவைலபிளா இருக்குங்க. ஆல்ரெடி நம்ம வெப்சைட்ல எல்லா ப்ராடக்ட்டுமே அப்டேட்ல தான் இருக்கு. நம்ம வெப்சைட் லிங்க் வந்து நான் பயோல கொடுத்துருக்கேங்க. மறக்காம போய் செக் பண்ணி பார்த்துட்டு உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Lovely shoppe பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்ல, நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye friends.